Hi friends, welcome to Thennelli samayal. மருந்து மாத்திரை எதுவும் தேவையில்லை. உடல் சோர்வு நீங்கி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த தினமும் சாப்பிடுங்க. சிம்பிளாக ஹெல்த்தியான ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கோங்க. கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கிடும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் கொஞ்சம் தூசிலாம் இருக்கும், அதனால தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் கழுவுனதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு காட்டன் துணியில் ஒரு பத்து நிமிஷம் போல் ஃபேனுக்கு அடியில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா ட்ரையாக தண்ணியெல்லாம் இல்லாமல் இது போல் கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கருப்பு உளுந்தை இதோடு சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்துலேருந்து பச்சை ஸ்மெல்லாம் போய் இதோட கலர் மாறி நல்ல ஒரு மணம் வரும். அது வரைக்கும் பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது சீக்கிரமாக கெட்டு போகாது. நீண்ட நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் ரொம்ப நல்லது. கருப்பு உளுந்தை தோலோடு எடுத்துக்கிடும்போது இதில் உள்ள எல்லா சத்துக்களுமே நமக்கு கிடைக்கும். நல்ல இந்த அளவுக்கு கொஞ்சம் கலர் மாறி வறுபட்டு வரணும். வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே மாற்றி வேற ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. உளுந்து கொஞ்சம் கொல கொலப்பு தன்மையாக இருக்கும். அதை ஈக்குவல் பண்ணுறதுக்காக அவல் சேர்த்துருக்கோம். அவல் வேண்டான்னு நினைக்கிறவங்க அவல் இல்லாத பட்சத்தில் இதுக்கு பதிலாக ஒரு கால் கப் அளவுக்கு பச்சரிசி, அப்படி இல்லைன்னா நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற எந்த அரிசினாலும் சேர்த்துக்கலாம். அவல் கொஞ்சம் சுருண்டு கலர் மாதிரி வரும், அது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. இது போல் வறுபட்டதுக்கு வந்ததுக்கு அப்புறமா மாற்றி வேற ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. எப்போதுமே வேர்க்கடலை வறுக்கும்போது லோ ஃப்ளேமில் நல்லா பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. அப்போந்தான் உள்ள வரைக்கும் வறுபட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம எந்த அளவுக்கு நல்ல பொறுமையாக வறுத்தெடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நீண்ட நாள் கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேர்க்கடலையும் கலர் மாதிரி நல்லா வெடித்து வரும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. இந்த பக்குவத்தில் வறுத்து வந்ததுக்கப்புறமா இதையும் மாற்றி நல்லா ஆற வச்சுட்டு தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு எதுனாலும் சேர்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம். எள்ளு வேண்டாம்னு நினைக்கவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். எள்ளு சேர்த்து லைட்டாக வெடித்து வர ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. கூடவே டேஸ்ட்டுக்காக ஒரு நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்து வறுத்துக்கோங்க.
நல்லா இது போல் வெள்ளை எள்ளு கலர் மாறினதுக்கப்புறமா மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் வறுத்து வச்சுருக்க கருப்பு உளுந்து அவல் ரெண்டையும் சேர்த்து நல்ல ஒரு பவுடர் ஃபார்முக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கூடவே ஏலக்காய் சேர்த்து நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக இருக்கக்கூடாது, நல்ல பவுடராக இந்த பக்குவத்தில் இருக்கிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் அரைப்பட்டது வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே மாற்றி வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலையை இதோடு சேர்த்துட்டு நல்ல பவுடராக அரைக்கணும் இல்லை, ஓரளவுக்கு முக்கால்வாசி அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு எள்ளு அப்படியே சாப்பிட பிடிக்காது அப்படின்னா இதையும் மிக்சியில் சேர்த்து கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க, எடுத்து வச்சுருவாங்கங்க பட்சத்தில் மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சுருக்க எள்ளையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா மாவும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இனிப்புக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து பாகுபதம்லாம் தேவையில்லை, ஜஸ்ட் கரைஞ்சி வந்தாலே போதும். இந்த அளவுக்கு கொதித்து வந்ததுக்கு அப்புறமா லேசாக கலந்து விட்டுட்டு நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு மூணு டு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய், உங்கள் விருப்பத்துக்கு எது தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா மாவையும் இதோடு சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலே இந்த மாவு கலந்துக்கணும். அதுபோல் லைட்டாக ஒரு ஒரு நிமிஷத்துக்கு எல்லா இடத்துலையும் எண்ணெய் படுற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இது போல் கலந்து விட்டதுக்கு அப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பாகை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நான் எடுத்த வெல்லம் மைல்டு இனிப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு அதிகமாக இனிப்பு வேணும் விரும்புனீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நல்லா நிறச்சி எடுத்துக்கோங்க, போதுமான அளவாக இருக்கும். இல்லை மைல்டு இனிப்பே போதும்னு நினைக்கவங்க ஒரு கப் அளவு கரெக்டாக இருக்கும் வெல்லம். இந்த பக்குவத்தில் இருக்கணும், எல்லாம் ஒன் திரண்டு வரணும். ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்க வேண்டாம். லைட்டாக ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வச்சுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் இதை அப்படியே மாற்றி வேற ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சிடலாம். இதே பாத்திரத்தில் இருந்தால் கீழே கொஞ்சம் ஹார்ட் ஆயிரும், அதனால் வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து லைட்டாக ஆற வச்சிடலாம். கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் மாற்றி எடுத்துடலாம். இந்த மாதிரி உருண்டு விழும். இந்த பக்குவத்தில் இருந்தால் டேஸ்ட்டும் சரி, சீக்கிரமாக கெட்டும் போகாது. லைட்டாக கலந்து விட்டுட்டு ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனா லட்டு பிடிக்க வராது. அதனால் ஓரளவுக்கு கைச்சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு உருண்டை எடுத்து கையில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்து பிடிக்கும்போது லட்டுகளை நம்ம பிடிச்சு எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த ஷேப்க்கு வேணுமோ அந்த ஷேப்க்கு நீங்கள் பிடிச்சு எடுத்துக்கலாம். இது போல் பிடிச்சு எடுத்துக்கோங்க. இதில் உள்ள எள், வேர்க்கடலை இந்த உளுந்தோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே லட்டு உருண்டைகளாக நம்ம பிடிச்சு எடுத்து வச்சிடலாம். இது போல் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எடுத்த அளவுக்கு இன்றைக்கி லட்டு மீடியம் சைஸில் ஒரு பதினேழு லட்டு போல் கிடச்சிது. உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். கருப்பு உளுந்தில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால இரத்த சோகை வராமல் தடுக்கும். ஹெச்பி லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால இடுப்பு வலி, மூட்டு வலி, முதுகு வலி பிரச்சனை இருக்கவங்க டெய்லி உணவில் கருப்பு உளுந்தை சேர்த்துக்கிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. டெய்லி பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கும் சரி, வீட்டில் இருக்க எல்லா பெண்களுமே டெய்லி இந்த ஒரு லட்டு சாப்பிட்டுக்கிடும்போது உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். எலும்பு வலி, மூட்டு வலி பிரச்சனைலாம் இருக்காது. இதில் நார்ச்சத்து, புரதச்சத்தும் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் நிறைஞ்ச கருப்பு உளுந்து வச்சு இப்படி ஒரு லட்டாக செஞ்சு சாப்பிடுங்க. இந்த பக்குவத்தில் இருக்கணும். இந்த பக்குவத்தில் இருந்துச்சுன்னா பத்து நாள் வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணாலும் இதே பக்குவத்தில் கெட்டே போகாது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வேர்க்கடலையிலையும் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. எள்ளு கேட்கவே வேண்டாம். எல்லாமே நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க செஞ்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli Samayalai சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.